சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதனுடைய பேரருளினால், உங்கள் அனைவருடைய பேராதரவினால் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியில பெருவெற்றியும் பெற்று வருகிறேன், பெருவெற்றியும் பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது சத்தியமாக சாயப்பாவாலும் உங்களாலும் என்று உணர்ந்து இந்த நல்ல ஒரு இயற்கையான எழில் மிகுந்த ஒரு இடத்துல நாம் இதோ இருக்கிறோம். இந்த இடம் பார்ப்பதற்கே குளுமையாக இருக்கிறது. இதே மாதிரி வாழ்க்கையும் நமக்கு குளுமையாக இருந்தால் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் எல்லோருக்கும் அப்படி அமைகிறதா என்று சொன்னால் அதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. பாருங்கள், இந்த இடம் பார்ப்பதற்கு மிக ரம்மியமாக இருக்கிறது. இந்த வாழ்க்கை நமக்கு பார்ப்பதற்கு ரம்மியமாக இருக்கிறது சொன்னால் அதுதான் இல்லை. மகிழ்ச்சியாக இருக்கிறானா என்று சொன்னால் மிகப்பெரிய கேள்வி. சரி, மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்ன வழி? மகிழ்ச்சி எந்த கடையில் கிடைக்கும்? மகிழ்ச்சி என்ன செய்தால் கிடைக்கும்? மகிழ்ச்சி மனதில் இருக்கிறது. மனதில் இருக்கிறது மகிழ்ச்சி. மனிதன் தலைகீழாக நடப்பட்ட மரம். இந்த மரத்தை தலைகீழாக நட்டால் எப்படி இருக்கும்? வேர் மனிதனுக்கு தலையில் இருக்கிறது, மரத்திற்கு வேர் இந்த பூமிக்கு அடியில் இருக்கிறது. ஆனால் மனிதனுக்கு தலையில் இருக்கிறது. இங்கு என்ன நாம் எதையெல்லாம் இங்கே சேர்த்துக் கொள்கிறோமோ, எதையெல்லாம் நாம் இது இங்கே குவித்து வைக்கிறோமோ, அதெல்லாம் சேர்ந்துதான் நமக்கு எண்ணங்களாக மலர்கிறது. இந்த எண்ணங்கள் நம்மை ஊக்குவிக்கிறது, ஆசையை கொடுக்கிறது, அழிவை கொடுக்கிறது, சில நேரங்களில் வெற்றி கொடுக்கிறது. அது நேர்மறையான எண்ணங்களாக இருந்தால் வெற்றி கொடுக்கிறது, எதிர்மறையான எண்ணங்களாக இருந்தால் தோல்வியை கொடுக்கிறது. தோல்வி கண்டால் துவண்டு போய்விடுகிறோம். ஆனால் நாம் இந்த பிரபஞ்சத்திடத்திலே, இந்த பிரபஞ்ச சக்தி இடத்திலே, இந்த பஞ்சபூத சக்தி இடத்திலே, நம்முடைய பித்திருக்கள் இடத்திலே நாம் கேட்க வேண்டியது என்னவென்று சொன்னால், அப்பா எனக்கு நல்ல புத்தியை கொடுங்கள், நல்ல அறிவை கொடுங்கள், நல்ல உற்சாகத்தை கொடுங்கள், நல்லதொரு எதிர்காலத்தை கொடுங்கள், நல்லதொரு கூட்டுறவை கொடுங்கள், நல்ல குடும்பத்தை கொடுங்கள், நல்ல அறிவை கொடுங்கள், ஆன்மீகத்தை எனக்கு அதன் வழியாக நடப்பதற்கு நல்லதொரு வாய்ப்பை கொடுங்கள். எல்லோரும் இணைந்து எங்களை வாழ்த்துங்கள். நாங்களும் எங்கள் குடும்பமும் எங்களை சார்ந்தவர்களும் இந்த சமுதாயமும் நல்ல விதமாக உயர வேண்டும், ஒற்றுமை வேண்டும், இயற்கை எங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும், எங்களோடு இணைந்திருப்பவர்கள் எங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும். அப்படி இருந்தால் நாங்கள் நினைத்ததை நடத்துவோம். நாங்கள் கேட்டதை இந்த பிரபஞ்சம் எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சம் எங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறது. எல்லாவற்றையும் கொடுத்த இந்த பிரபஞ்சம் இதோ இன்னும் இன்னும் நிறைய கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. இன்னும் நிறைய கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. அதை பெறத்தான் நமக்கு மனமில்லை. அதற்கான ஒரு வழியை நாம் தேடவும் இல்லை. அதுதான் உண்மை. ஓம் சாய்.